ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சென்னையில் இருக்கிற மாதாவரத்தில் டிமார்ட் தான் போக போகிறோம். நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ் சாரி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் வாய் என்னன்னு தெரில வளருது, அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ அங்கே ஹோல்சேல் நம்ம கடைக்கு தேவையானது எதனா வந்து ப்ரைஸில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக தான் வரோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபன்னாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்றது பாருங்கள். வேறு அனிஷா வேறு நம்ம கூட்டிகிட்டு போகிற போக போகிறோம். அவன் என்னென்ன சேட்டை பண்ண போகிறான் எனக்கு தெரியாது. அங்கே போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திடீர்னு சென்னையில் சரியான மழை. இன்றைக்கி கொஞ்ச நேரம் தான் வந்தது, அதுவும் ஐஸ் கட்டி மழை லைட் லைட்டாக வந்து போனது. நான் எல்லாம் நல்லா ஹெவியாக பெய்யும்னு பார்த்தா லைட்டாக மழை பெஞ்சு விட்டு போயிடுச்சு. இப்போ என்ன ஆகும்னா சூடு தான் கழுப்பி விட்ட மாரி ஆயிடுச்சு. ஓகே வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா அனீஷ் பாப்பா வந்து ஓட்டின்னு போகிறாரு வண்டி.
மாதிரி வாழ் வாழ்னு ஆறு வச்சுன்னு வருவானுங்க, சரியா? அவனுங்கெல்லாம் வழி விட்டுறணும். எப்படின்னா போய் தொலைட்டோம், சரியா?
மக்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் வந்துட்டோம். வண்டிங்களை பார்த்தாலே பயமா இருக்குது, செம்ம ரஷ் ஆகுது. இப்போ உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க பார்க்கலாம். வண்டிங்களை உண்மையாவே ரொம்ப அதிகமா இருக்குது. உள்ள என்ன மாரி கூட்டம் இருக்குன்னு தெரியாது. உள்ள போய் உங்களை பாக்குறேன், வாங்க.
சின்ன பேக் டேக் போட்டு வந்துங்க. நீங்க டேக் போட்டு இந்த பேக் கவுண்டர்ல மேம்.
எங்க போடணும்? மக்களே இங்க வந்து பேங்க் லாக் பண்ணோமா, அப்ப மணியெல்லாம் எப்படி எடுக்கிறது நம்ம? பர்ஃபி காத்தீங்க.
ఇంకా కవర్ కావాలా? పెసరపప్పు ఉంది, అది వేయాలా? ఉందా?
ஓகே ஜரா ஜரா கத்தரம். உண்மையாவே பொருளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்குது. வேணும்னா கண்டிப்பாக ஒரு செக் பண்ணுங்க. ரேட்டும் கம்மியாக இருக்குது.
Mass hero. Okay done. இது ஓகேவாப்பா? பக்கா.
வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, நாங்கள் ஃபைனலாக பொருளெல்லாம் வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கேமரா அலோவ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
போ மாஸ் கட்டணும் போ.
ஃபைனலாக எல்லா பொருளும் வாங்கிட்டோம். ஆனால் வீடியோவே உள்ளே கவர் பண்ண விடல எங்களுக்கு, வெளியில் வந்து தான் எடுக்கணும். ஆனாலும் சின்ன சின்ன கிளிப் வந்து பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. டிமார்ட்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கே வந்தோம்னா ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ இன்றைக்கி தான் சண்டேஸ்ன்றதுனாலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். நாளைக்கெலாம் நாங்கள் வந்து ரெஸ்ட்டு கிடையாது. நல்ல கொழுப்பு தான் கொஞ்சம் ருசிச்சு சாப்பிடணும். சூப்பராக ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டோம். சூப்பரான தந்தூரி சிக்கன் வாங்க சாப்பிட்லாம்.
அவனையும் காட்டு, அவனையும் காட்டு. அவனையும் மறுபடியும் சிக்கன்.
சாப்பிட்லான்னு கூப்பிடு, நீ மட்டும் ஒண்டியா சாப்பிட்ற.
வாங்க சாப்பிடலாம்.
எல்லாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு ஸோ குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்ட்டு அப்படியே ஷாப்பிங் பண்ணுறதுக்காக சரவணா வந்துட்டோம் நம்ம.
இந்தாங்க ஐஸ்கிரீம். நானா வித்தியாசமா
லாஸ்டா நடுவில் இவனுங்க வேற ஒரே அமக்கலங்க. ஏ கூட்டம் பாருங்க, ரொம்ப க்ரௌடா இருக்குது, சரியான கூட்டம். போதும் போதும் வா, அவன் அழகு ரசிச்சது, கிளம்பு. மக்களே, இந்த வீடியோ ஃபுல் ஃபன் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு செம்மையாக ஜாலி பண்ணிட்டு நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். நைட்டியெல்லாம் வாங்கிட்டு எனக்கு வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம்.
எனக்கு வேற ஒரு கிஃப்ட் கிடச்சிச்சு, பால்.
ஆமாம், ஸோ ஆமாம், ம் ம்
மூணு பால் வச்சிருக்கேன். நிறைய பால் வச்சிருந்தேன். எல்லா பாலும் எங்கள் தாத்தா வீட்டுக்கு காம்பவுண்டுக்குள்ள டக்கு டக்குன்னு போயிடுச்சு.
போட்டாரா. ஓகே, கண்டிப்பாக பாருங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம ஃபன் வீடியோ பார்த்து கண்டிப்பாக வந்து ஆமாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிடுங்க.
அம்மா சடாயிடுச்சு.
அனீஷ் பாப்பாவுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஹாட் கலரு ஹார்ட் வந்து அனுப்பி விடுங்க. என்னப்பா?
ம்.
ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எவ்வளோ அழகாக சொல்லுங்க. ஓகே மக்களே, பாய் பாய், குட் நைட்.